Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் 40:8 வசனம். என் தேவனே, உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன். விசுவாசத்துல தேவனுக்கு பயந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவருக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன் என்று பக்தன் தாவீது ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை செய்தாருங்க. அநேக அவரு தடுமாறி போகிற நேரங்களிலும் கர்த்தரை விட்டு விலகாம இருதயத்திற்கு ஏற்றவன் என்று தாவீதுக்கு கர்த்தர் வார்த்தையை வாக்கு கொடுத்திருக்கிறவராயிருக்கிறார், நேசித்தவராய் காணப்படுகிறார். இந்த வேளையில நாமும் தேவனுக்கு பிரியமானதை செய்ய நாம் விரும்புகிற தேவ பிள்ளைகளாய் காணப்படணும். அநேக நேரங்கள் செபிக்க வேண்டும். தேவனுடைய சத்தியத்தை அநேகருக்கு சொல்ல வேண்டும். நம் வாழ்க்கையில, நம்முடைய குடும்பத்துல, பிள்ளைகள் மத்தியில கர்த்தருடைய வார்த்தையில நம்ம வளர வேண்டும். தேவனுக்கு பிரியமானது நாம் ரட்சிப்பதே அவருக்கு பிரியம். நாம் ரட்சித்து வாழ்வதே தேவனுக்கு பிரியமாய் காணப்படும். அவருக்கு பிரியமான காரியங்கள் எதெல்லாம் இருக்கிறதோ எல்லாவற்றையும் நம்ம உறுதியாய் அவருக்கு பிரியமானதை நம்ம ஆண்டவருக்குள்ள காணப்படும் பொழுது கர்த்தர் அதில் வாசம் பண்ணுகிறவராயிருக்கிறார். இந்த நேரத்துல கர்த்தருக்கு பிரியமில்லாத, கர்த்தருக்கு விருப்பமில்லாத ஒரு காரியத்தில் நம்ம வாழ்ந்திருக்கலாம். ஆனா இன்றைக்கு ஒரு முடிவெடுங்க. ஆண்டவரே, நான் உங்களுக்கு பிரியமானது செய்ய நான் விரும்புகிறேன், என்னை அப்படி மாற்றுங்க ஏசப்பா. இது வரைக்கும் உமக்கு பிரியமில்லாத வாழ்க்கையில வாழ்ந்த, உமக்கு விரோதமா நான் வாழ்ந்த, உம்மை விட்டு தூரமாய் போன ஆண்டவரே, இனி நான் அப்படி வாழாதபடி ராஜா எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு வாழ்க்கையில கற்றுக் கொடுங்க என்று சொல்லி நீங்க செபித்து கர்த்தருடைய சமூகத்துல கேட்கும் பொழுது கர்த்தர் அவருக்கு பிரியமானதை உங்க கரத்துல கர்த்தர் கொடுப்பார். உங்களை வழிநடத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். விசுவாசிங்க, கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய நம்ம பயணிப்போம். கர்த்தர் அதில் பயணித்து நம்மளை ஆசீர்வதித்து வல்லவராய் காணப்படுகிறவராய் இருக்கிறார். விசுவாசிங்க, நாம் செபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரப்பா. உமக்கு பிரியமானதை ஆண்டவரை செய்வதற்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுக்கும்படி இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறப்பா. இதுவரைக்கும் ஆண்டவரே உமக்கு விரோதமாய் கடந்து போயிருக்கலாம், உமக்கு விரோதமா பாவம் செஞ்சிருக்கலாம், உம்மை விட்டு தூரமாய் போயிருக்கலாம்ப்பா. ஆனா இந்த நேரத்துல ராஜா, இந்த வார்த்தையின் மூலியமாப்பா, உம்முடைய வார்த்தையின் நிமித்தம் ஆண்டவரே, இந்த செபத்தின் மூலியமா உம்முடைய பிள்ளைகள் ராஜா ஆண்டவரே இனி உமக்கு பிரியமானதை செய்ய ஆண்டவரே ராஜா உம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை ஆசீர்வாதத்தை நீங்க கொடுக்கும்படி இயேசுவின் நாமத்தினால கேட்கிறப்பா. தாவீது உமக்கு பிரியமான காரியங்களை செய்யும் பொழுது அப்பா தாவீதை நீங்கள் உயர்த்தி இன்னும் ஆசீர்வதித்தீங்க கர்த்தாவே. இதோ உம்முடைய பிள்ளைகள் ராஜா இந்த நேரத்துல யாரெல்லாம் உமக்கு பிரியமா செய்கிறார்களோ அப்பா, அவர்கள் எல்லாவற்றையும் நீங்கள் ஆசீர்வதித்து பலப்படுத்துங்கப்பா. உமக்கு பிரியமா இரவும் பகலும் உம்முடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொன்னீங்கப்பா. இதோ உம்முடைய பிள்ளைகள் வேதத்திலும் செபத்திலும் நன்மை செய்கிறதிலும் உமக்கு பிரியமாய் காணப்படட்டும். அப்படியா காணப்பட்ட தயவுக்காய் ஸ்தோத்திரம். இதை பார்த்து கேட்டு விசுவாசிக்கிற செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். விசுவாசிங்க, கர்த்தருக்கு பிரியமானதை செய்யுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் செய்த நன்மையை கமெண்ட் பண்ணுங்க. Jesus with you, Jesus loves you, God bless you.